கருங்கல் அருகே கட்டிலில் இருந்து கீழே விழுந்து முதியவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே மங்கலக்குன்று காமிச்சன்விளையைச் சேர்ந்தவர் சத்தியசீலன், வயது அறுபத்தெட்டு, தொழிலாளி. இவருக்கு மதுகுடிக்கும் பழக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. சத்தியசீலனுக்கு மனைவி மற்றும் மூன்று மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். இதில் ஒரு மகன் தவிர மற்ற அனைவரும் சென்னையில் வசித்து வருகின்றனர். சத்தியசீலன் ஊரில் உள்ள தனது மகன் ஜெனிபருடன் காமிச்சன்விளை பகுதியில் உள்ள வீட்டில் மனைவியுடன் வசித்து வந்தார். சம்பவத்தன்று மாலையில் மது போதையில் வீட்டுக்கு வந்த சத்தியசீலன் முதல் தளத்தில் தூங்கச் சென்றார். பின்னர் மறுநாள் காலை வெகுநேரமாகியும் கீழ்த்தளத்திற்கு வரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த குடும்பத்தினர் மாடிக்கு சென்று பார்த்தனர். அப்போது சத்தியசீலன் அங்கு கட்டிலில் இருந்து கீழே விழுந்த நிலையில் அசைவற்று கிடந்தார். உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் செல்லும் வழியிலேயே சத்தியசீலன் பரிதாபமாக இறந்தார். பின்னர் இதுகுறித்து சத்தியசீலனின் மகன் ஜெனிபர் கருங்கல் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.